வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி puducherry திராவிடர் கழகம் இளைஞரணி சார்பில் இருசக்கர வாகன பரப்புரை பயணம் நடைபெற்றது. புதுச்சேரியில் ஜூலை 13ஆம் தேதி புதிதாக 7 நீதிமன்றங்கள் தொடங்கப்பட உள்ளன. இதில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, துணைநிலை ஆளுநர், முதல்வர் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சென்டாக் மூலமாக பிடெக் இரண்டாம் ஆண்டு நேரடி சேர்க்கைக்கான வரவு தரைவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலை விதிமுறைகளின்படி அமைதியான முறையில் நடத்தியதற்காக அதிகாரிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையர் பாராட்டு கடிதம் அனுப்பியுள்ளார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி puducherry திராவிடர் கழகம் இளைஞரணி சார்பில் இருசக்கர வாகன பரப்புரை பயணம் நடைபெற்றது. puducherry திராவிடர் கழக இளைஞரணி மற்றும் திராவிட மாணவர் கழகம் சார்பில் நீட் தேர்வை ரத்து செய்ய ஒன்றிய அரசை வலியுறுத்தி puducherry தழுவிய இருசக்கர வாகன பரப்புரை பயணம் மேற்கொள்ளப் போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி இருசக்கர வாகன பரப்புரை பயணம் சாரம் ஜீவா சிலை சதுக்கத்தில் இருந்து புறப்பட்டது. இந்த பேரணியை puducherry மாநில திராவிடர் கழக தலைவர் சிவவீரமணி மற்றும் திமுக மாநில அமைப்பாளர் சிவா ஆகியோர் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். 3 குழுவாக புதுச்சேரியிலிருந்து புறப்பட்ட இருசக்கர வாகன பிரசார பயணம் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று வருகின்ற 15ஆம் தேதி சேலம் சென்றடைகிறது. இருசக்கர வாகன பரப்புரை பேரணியில் திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி உள்ளிட்ட அரசியல் இயக்க தலைவர்கள், மாணவரணி பொறுப்பாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஜூலை 13ஆம் தேதி புதிதாக 7 நீதிமன்றங்கள் தொடங்கப்பட உள்ளன. இதில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, துணைநிலை ஆளுநர், முதல்வர் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry கடலூர் சாலையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் உள்ளது. இதில் தற்போது பல்வேறு நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வழக்குகள் தேங்குவதை தவிர்க்கும் வகையில் கூடுதலாக 7 நீதிமன்றங்கள் தொடங்கப்பட உள்ளன. காசோலை மோசடி வழக்குகளை விசாரிக்கும் விரைவு நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம், நடமாடும் நீதிமன்றம், ஜுடிசியல் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 5, 6 மற்றும் 7 ஆகியவையும் கூடுதல் மாவட்ட தலைமை நீதிமன்றம் என மொத்தமாக 3, 7 நீதிமன்றங்கள் புதிதாக துவங்கப்பட உள்ளன. இதன் தொடக்க விழா ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் ஜூலை 13ஆம் தேதி மாலை நடைபெறுகிறது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மகாதேவன் தலைமை வகிக்கிறார். இதில் புதுவை மாநில துணைநிலை ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், புதுவை முதல்வர் ரங்கசாமி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், சரவணன் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சென்டாக் மூலமாக பிடெக் இரண்டாம் ஆண்டு நேரடி சேர்க்கைக்கான வரவு தரைவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பிடெக் இரண்டாம் ஆண்டு நேரடி சேர்க்கைக்கான வரைவு தரவரிசை பட்டியல் ஜூலை 10ஆம் தேதி சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் விண்ணப்பதாரர்கள் ஜூலை 12ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் தெரிவிக்கலாம். விண்ணப்பதாரர்களுக்கு குறுஞ்செய்தியும் அனுப்பப்பட்டுள்ளது. முதல் சுற்று ஒதுக்கீட்டிற்கு தேவைப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்கள் பாட விருப்பங்களை ஜூலை 16ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் புதுப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நீட் அல்லாத இளைநிலை படிப்புகளுக்கான NRI ஒதுக்கீட்டிலுள்ள முதல் சுற்று சீட் ஒதுக்கீடு பட்டியலும் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலை விதிமுறைகளின்படி அமைதியான முறையில் நடத்தியதற்காக அதிகாரிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையர் பாராட்டு கடிதம் அனுப்பியுள்ளார். புதுவை தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மக்களவை தொகுதி பொதுத் தேர்தல் எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் இல்லாமல் அமைதியாக நடைபெற்றது. தேர்தலில் வாக்காளர்கள் 78.90% பேர் வாக்களித்தனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களை வாக்களிக்க வரவழைக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் தேர்தல் வாக்குப்பதிவின் போது வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டன. அதன்படி தேர்தல் பணி மேற்கொண்ட நிர்வாகத்தின் மகத்தான பங்களிப்பை பாராட்டி இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் சார்பில் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர்கள் ஆகியோருக்கு பாராட்டு கடிதங்கள் எழுதப்பட்டுள்ளன. புதுவை தலைமைச் செயலர் சரத் சௌகான், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்டோருக்கு பாராட்டு கடிதங்கள் வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு விதிமீறல்கள் மற்றும் முறைகேடுகளை உள்ளடக்கி அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள வாரிசுதாரர் பணி நியமன கோப்புகளை அரசு ஏற்கக்கூடாது என்று புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறையில் கடந்த 2016ஆம் ஆண்டு வாரிசுதாரர் பணி நியமனம் செய்யப்பட்டது. அதில் 109 விண்ணப்பதாரர்களில் 88 நபர்களுக்கு வாரிசுதாரர் பணி வழங்கப்பட்டது. இந்த பணி நியமனத்தில் முறைகேடுகள் நடந்துள்ளது என்று குற்றம் சாட்டினர். மீதமுள்ள 21 வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று பலமுறை வலியுறுத்தப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு குறிப்பிட்ட ராதாகிருஷ்ணன், சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ஒரு சில ஊழியர்களால் பணி நியமனத்தில் முறைகேடு நடப்பதாக குற்றம் சாட்டினார். ஊழல் முறைகேடுகளால் பலமுறை திருப்பி அனுப்பப்பட்ட வாரிசுதாரர் பணி நியமன கோப்புகளில் ஏற்கனவே பணி வழங்கி ஏற்காதவர்களையும் சேர்த்து மீண்டும் அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இதில் விதிமுறை மீறல்கள் மற்றும் முறைகேடுகள் நடந்துள்ளது. எனவே இந்த கோப்புகளை அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். எனவே இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி நேரடியாக தலையிட்டு அவர் அளித்த வாக்குறுதிப்படி ஒருமுறை தளர்வு அளித்து நடைமுறைகளை கடைபிடித்து வாரிசுதாரர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்றும் அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கழுமண்டபம் பகுதியில் கோவில் நிலத்தை தனிநபர் ஆக்கிரமித்ததை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கழுமண்டபம் காலனி பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சுமார் 60 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 12 குழி காலி இடத்தில்தான் திருவிழாவை தலைமுறை தலைமுறையாக நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த கோவில் காலியிடம் தனக்கு சொந்தம் என்று கூறிய நபர் ஒருவர் அந்த இடத்தில் செம்மண் அடித்துள்ளார். கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் செம்மண் அடித்ததை கண்டித்து கல்மண்டபம் காலனி பகுதியை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்ல உத்தரவிட்டனர். இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் தொடர்பு கொண்டு பேசினார். இயக்குநர் நடவடிக்கை எடுப்பதாக கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சமீப காலமாக puducherry ஒட்டிய தமிழக பகுதியில் சிலர் புதுவையிலிருந்து வாங்கி சென்ற மதுவை அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டு தமிழக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் செய்தித்தாள்களிலும் மற்றும் ஊடகங்களிலும் வந்த வண்ணம் உள்ளது. எனவே puducherry மாநிலத்தில் உள்ள சாராய கடைகளில் puducherry அரசின் வடிசாராய ஆலையிலிருந்து வழங்கப்பட்ட சாராயம் மட்டுமே விற்கப்படுகிறதா என்று கண்காணிக்கவும், மேலும் அதன் வீரியத்தை ஆய்வு செய்யவும் மற்றும் சாராயத்தில் வேறு ஏதேனும் கலப்படம் செய்யப்பட்டு உள்ளதா என்பதை கண்காணிக்கவும் கலால் ஆணையர் அவர்களின் உத்தரவின்படி இளம்பரசன் தாசில்தார் இரு அறிவுச்செல்வன் ஆய்வாளர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் அவர்களின் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று 11/7/2024 அன்று பாகூர், நெட்டப்பாக்கம் மற்றும் வில்லியனூர் கொம்யூன் பகுதிகளில் உள்ள சாராய கடைகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் puducherry சாராய பாக்கெட்டுகள் மூலமாக தமிழக பகுதிகளுக்கு கள்ளத்தனமாக எடுத்து செல்வதையும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக தனிநபருக்கு சாராயம் விற்பனை செய்யக்கூடாது என்றும் சாராய கடை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை மீறுபவர்கள் மீது puducherry கலால் சட்டம் 1970 படி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ சாய் குழுமத்தின் புதிய கல்லூரி மற்றும் கல்வி மையத்தை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், கிரியேட்டிவ் மீடியா இயக்குநர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதுச்சேரியில் முன்னணி கல்வி நிறுவனமான ஸ்ரீ சாய் கல்வி குழுமம் சார்பில் தொண்டமானத்தம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள Sri Sai institute of paramedical hotel management மற்றும் டியூஷன் சென்டர் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ சாய் குழுமத்தின் இயக்குநர் சுசந்திகா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், சமூக நலத்துறை துணை இயக்குநர் துரை ஆறுமுகம், கிரியேட்டிவ் மீடியா இயக்குநர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய கல்வி மையத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சாய் குழுமத்தின் நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்காலில் 7ஆம் வகுப்பு மாணவனின் கன்னத்தில் அறைந்த உடற்கல்வி ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திருநள்ளாறு காவல் நிலைய வாயிலில் மாணவரின் குடும்பத்தினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறுபேட்டை கிராமத்தில் வசித்து வரும் விஜயபிரபு, ஜெயஸ்ரீ ஆகியோரின் மகன் 13 வயதான கிஷோர் திருநள்ளாற்றில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த 10 நாட்களுக்கு முன்பு அப்பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வரும் அசாருதீன் என்பவர் மாணவனின் கன்னத்தில் அறைந்ததாகவும் அதன் காரணமாக காதிலிருந்து ரத்தம் வந்து சிகிச்சைக்காக அருகிலுள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இதுவரையில் காவல்துறை சார்பில் எந்த வழக்கும் பதியப்படாத நிலையில் மாணவனுக்கு நீதி கேட்டு மாணவரின் உறவினர்கள் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் வாயிலில் மாணவரோடு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாணவனை தாக்கிய ஆசிரியர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவனின் உறவினர்களின் இந்த திடீர் போராட்டத்தால் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது. காரைக்கால் நகராட்சி சார்பில் தூய்மை இந்தியாவை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி சார்பில் தூய்மை இந்தியாவை வலியுறுத்தியும் பொது இடங்களில் குப்பைகளை கொட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட துணை ஆட்சியர் ஜான்சன் தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் தூய்மையான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாணவர்கள் கைகளில் விழிப்புணர்வு பதாதைகளை வைத்துக் கொண்டு முக்கிய சாலை வழியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
ரயில் திட்டங்களுக்காக மத்திய நிதிநிலை அறிக்கையில் புதுவைக்கு உரிய நிதியை ஒதுக்கி தர வேண்டும் என்று பேராசிரியர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை ஜூலை 23ஆம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் புதுவை மக்களின் வசதிகளுக்காக மத்திய அரசு சில ரயில்வே திட்டங்களை அறிவிப்பது அவசியம். புதுவை ரயில்வே வளர்ச்சிக்கு என இதுவரை எந்த மத்திய நிதிநிலை அறிக்கையிலும் நிதி ஒதுக்கப்படவில்லை. எனவே ரயில்வே துறையில் செலவிடப்பட்டுள்ள நிதியில் 0.5% புதுவைக்கு ஒதுக்கித்தர வேண்டும். சென்னையிலிருந்து மகாபலிபுரம் வழியாக புதுச்சேரிக்கு வந்து கடலூர் செல்லும் ரயில்வே திட்டம் செயல்படுத்தினால் சாலை போக்குவரத்து நெரிசல் குறையும். கன்னியாகுமரி வாராந்திர ரயில் திட்டத்தை வாரத்தில் 5 அல்லது 3 நாட்களுக்கு இயக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி நைனாமண்டபம் அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் 41ஆம் ஆண்டு செடல் உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற நைனாமண்டபம் அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் 41ஆம் ஆண்டு செடல் உற்சவ விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விநாயகர் பூஜையுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஏரிக்கரை அருள்மிகு துலுக்கானத்தம்மன் ஆலயத்திலிருந்து புனித நீர் சக்தி கரகம் எடுத்து வந்து கோவிலில் கொடியேற்றமும் காப்பு கட்டுதலும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பார்சாகை வாற்றல் என்கின்ற கூழ் ஊற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு நாகமுத்து அம்மனை தரிசனம் செய்து சென்றனர். செடல் உற்சவத்தையொட்டி தினம்தோறும் சிறப்பு வழிபாடு பூஜைகளும் நடைபெறவுள்ளது. முக்கிய நிகழ்வான செடல் உற்சவம் வருகின்ற 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளதையொட்டி அதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.